வணக்கம் இளைய சூப்பர் ஸ்டார் தனுஷ் அவர்களே அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி வந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. தொடரி ஆடியோ லான்ச் அப்போ ரசிகர்கள் ரொம்ப கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, இனிமேல் வந்து தனுஷ் வந்து இளைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம தம்பி ராமையாலாம் வந்து ஒருபடி மேலே போயிட்டு சூப்பர் ஸ்டாரின் வாரிசு, சூப்பர் ஸ்டார் என்ற பெயரை வந்து யூஸ் பண்ணக்கூடிய தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரே ஆள், தகுதியுடைய ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுஷ் மட்டுமே. அதனால இளைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி அலைஞ்சு ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சின்னி ஜெயந்தி வந்து ஒருபடி மேலே போயிட்டு ரஜினியும் கமலும் கலந்து செய்த கலவை இவருக்கு வந்து இந்த பட்டங்கள் வந்து கரெக்டாக செட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. இதெல்லாம் வந்து தனுஷோட ஒரு கெரியரில் அவர் நல்லா போய்கிட்டு இருந்தவரை மட்டம் தட்டும் விதமாக தோணுது எனக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், அது எல்லாருக்குமே அறிந்துதான். நடிப்பு விதத்தில் வந்து எந்த இடத்துல நடிக்க சொன்னாலும் எந்த மாதிரி நடிக்க சொன்னாலும் பயங்கரமாக நடிக்கக்கூடியவர். அவர் நல்ல ஒரு பாதையில தான் போய்கிட்டு இருந்தார். கடந்த ஒரு நாலஞ்சு படங்களா பார்க்குறப்ப ரஜினியோட டைட்டில் வாங்குறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா படத்துலேயே வந்து நிறைய இடத்துல ரஜினியோட ஸ்டைலை யூஸ் பண்ணுறது, அவரோட பேரை யூஸ் பண்ணுறது, அப்போ எனக்கு மைல்டு டவுட் இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு வந்து வெளியில் எல்லாருமே இளைய சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொன்னோன்னே கன்ஃபார்ம் ஆயிருச்சு. இது தேவையில்லாமல் அவர் போய்கிட்டு இருக்க பாதையிலேருந்து வந்து டைவர்ட் ஆகி வேற எங்கேயோ போறாரு அப்படின்னு சொல்லி தோணுது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினியோட அந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற பேரை யூஸ் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ட்ரை பண்ணாங்க. அதே மாதிரி வந்து அதை அடையிறதுக்கு வந்து பயங்கரமாக வந்து போராடினாங்க. கடைசியில் வந்து அது யாருக்குமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே இன்னைக்கு வந்து அதை யூஸ் பண்ணுறதே கிடையாது. தூக்கி போட்டு அவரவருக்கு வந்து கொடுத்த பதவிகள் வந்து பட்டங்களை வச்சுட்டு நடிச்சுட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தனுஷ் வந்து தேவையில்லாமல் இப்போ அந்த பேரை எடுத்து மறுபடியும் அவர் மேலே இருக்கவர் கீழே இறங்கி அந்த பேரை வந்து ரிமூவ் பண்ண போகிறாரு அப்படின்னு எனக்கு தோணுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து ஒரு ஒரு நல்ல நடிகர் தான். இந்த மாதிரி பேர் கீர்லாம் வந்து யூஸ் பண்ணாமல் எப்பயும் போல் தனுஷ் தனுஷாவே இருந்தாருன்னா அவரோட ரசிகர்கள் வந்து ரசிகர்கள்னா வந்து இந்த மாதிரி வந்து அவரை ஏற்றி விட்டு வேலை பார்க்குற ரசிகர்கள் கிடையாது. உண்மையான ரசிகர்கள் எல்லாருமே வந்து சந்தோஷப்படுவாங்கன்னு தோணுது. நன்றி.